அங்கே ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, இங்கே ஸ்ட்ரீட் லைட் இருக்காது.
நம்ம பழைய காலத்து அதிராம்பட்டினத்தை பார்த்த மாதிரி இருக்குது. அஜீஸ் ரஹ்மான், இப்போ வந்துக்கிட்டு நீ ஏற்கனவே இங்கே இருந்தா, ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னே இங்கே இருந்தா, அப்புறம் ஊருக்கு போனால் மறுபடியும் இப்போ வந்திருக்கா. அப்போ இருந்த யூஎஸ்க்கும் இப்போ இருக்கிற யூஎஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும்?
பரவாயில்ல, நம்ம அதிராம்பட்டினம் நம்ம சகோதரர்கள் எல்லா இடத்துலையுமே பர பரவாயில்ல இருக்கிறாங்க. உதாரண ரெஸ்டாரண்ட்டு, அது இல்லாமல் வந்து குரோசரி, மாலில் ஜுவல்ஸு, செல்ஃபோன் அசசரிஸ், இந்த மாதிரி கடைகளில் வேலைக்கு இருக்கிறாங்க. பிஸ்னஸும் பண்ணுறாங்க அல்ஹம்துலில்லாஹ். கடந்த முறை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் வந்திருந்தேன். அப்போது ஒரு four years four and half years இங்கே இருந்து தங்கியிருந்தேன். அப்போ உள்ள வந்து கொஞ்சம் நல்ல கிராக்கியாகவும் இருந்தது, வேலை வாய்ப்புகளும் நல்லா இருந்தது. இப்போ வந்து இப்போ உள்ள இந்த ரெண்டாவது மு முறை வந்து வந்து இப்போ ஒரு எட்டு மாதம் ஆச்சு. இப்போ ஒரு ரெண்டு மாதமாக.